குடியாத்தத்தில் அனைத்திந்திய அண்ணா திமுக சார்பில் டாட் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்று பதினேழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு எம்ஜிஆர் திடலில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு வேலூர் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் த வேலழகன் தலைமை தாங்கினார். தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் செஞ்சி இராமச்சந்திரன் முன்னிலை வகித்தார். நகர கழக செயலாளர் ஜே கே என் பழனி வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாநில தலைமை கழக பேச்சாளர் காயத்ரி ரகுராமன் சிறப்புரையாற்றினார் மற்றும் கழக அமைப்புச் செயலாளர் வி ஈராமு, மாவட்ட கழக துணை செயலாளர் கஸ்பா ஆர் மூர்த்தி, ஒன்றிய கழக செயலாளர் T Siva, S L S Vanaraj ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் கே வி ராஜேந்திரன்.
கழகத்துல இருக்கிற அனைத்து சொந்தங்களுக்கும் ரத்தத்தின் ரத்தம் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் அவர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த அரசியலுக்காக அவ- அவர் வந்து வரல, மக்களுக்காக. அவர் அரசியலுக்காக நான் வரணும், அரசியல் செய்யணும்காக நான் வரல, அவர் வரல. தந்தை பெரியார் அவர்கள் கழகத்தின் கருத்துகள் சொல்லி இருக்கும்போது சில கருத்துக்கள் அவங்க சில.